என்ன Sekar babu அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, யாகசாலை பூஜை மற்றும் கோபுர கலசங்களில் புனித நீர் ஊற்றி குடமுழுக்கு நடத்திய நிகழ்வில் பங்கேற்றாங்க அப்படின்னு. இப்போ என் கேள்வி, எந்த யாகசாலையில் அவங்க எந்த சன்னதியில் குடமுழுக்கு நடத்துனாங்க? இப்போ அவர் போட்டிருக்க சென்ஸு தமிழ்நாட்டில் எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு இருக்க மொழி வந்து அவர் எழுதின மொழி வந்து இது வந்து பாதி உண்மை பாதி பொய்.
என்ன சார் சொல்கிறீங்க?
ஆமாம், நூறு சதவீதம். பிரபு ஜெயபாலுக்கு ரெண்டு பேருக்கு வந்து அங்கே உள்ள பார்ப்பன அர்ச்சகர்கள், பிஜேபி ஆர்எஸ்எஸ்காரங்க பல நெருக்கடி கொடுத்தாங்க.
ஓ.
இவங்க மேலே பொய்யா கம்ப்ளைண்ட் கொடுக்கறது, நீ ஓடு கோயிலை விட்டு ஓடுன்ற அளவுக்கு நெருக்கடி கொடுத்தாங்க. இவங்க ஒரு கட்டத்தில் நாங்கள் ரிசைன் பண்ணிட்டு போயிடுறோன்ற அளவுக்கு பேசினாங்க. நாங்கள்லாம் பேசி அதை வந்து இது ஒரு மிகப்பெரிய லட்சியத்துக்காக உங்கள் உங்கள் நியமனம் நடந்திருக்குது, வெறுமனே ஒரு பணி கிடையாது. murugan கோயில் மேலே வந்து அங்கே ஆறு பார்ப்பனர்கள் மட்டும் நின்று பண்ணுறாங்க. நம்ம கேள்வி என்னென்னா, அந்த ஆறு பேரில் நாலு பேர் அவங்கள போட்டு ரெண்டு பேர் இவங்க போட முடியாது, என்ன பிரச்சனை?
ம் ம்
இப்போ வந்து பிள்ளையாருக்கு இவங்க வந்து பண்ணலாம், முருகனுக்கு பண்ணக்கூடாதா?
ம்
எந்த ஆகமத்தில் அப்படி தடுக்குதுன்னு சொல்லு. எந்த ஆகமத்தில் இந்த அர்ச்சகர்கள் வந்து பிள்ளையாருக்கு பண்ணுறவங்க முருகனுக்கு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி எங்கே தடுக்குது? அது முருகனுக்கு தான் இவங்க கலச நீர் ஊட்டுனாங்க, முருகனுக்கான யாகசாலையில் தான் உட்காந்தாங்க அப்படின்னு Sekar babu அந்த பொருள்பட போட்டிருக்கிறத தான் எல்லாரும் புரிஞ்சுக்கிறாங்க.
ம் ஓ.
அப்படி அது இல்லை. ஆனால் அவர் கரெக்டாக வந்து கிளவராக வந்து அவர் தவிர்க்கிறாரு. எந்த யாகசாலை எந்த சாமிக்கு வந்து குடமுழுக்கு பண்ணாங்க அப்படின்றத வந்து அவர் சொல்லலை. உண்மையில் என்ன நடந்துச்சு அப்படின்னா, முதல்வர் வந்து இது போல் விஷயங்களை Sekar babu சொல்கிறத எல்லாத்தையும் கிராஸ் செக் பண்ணணும். இந்து சமய அறநிலைத்துறை வழக்குகளை நடத்துவதற்கு இப்போ இந்த குடமுழுக்கு போன்றதை நடத்துறதுக்கு தனி கமிட்டி போடணுங்க. குன்றக்குடி அடிகளாரை வச்சு போடுங்க. அதே போல் தமிழ்நாடு அரசு சார்பில் தமிழ்நாடு ஃபேக்ட் செக்கிங் யூனிட் வந்து வச்சுருக்கிறாங்க, உண்மையை வந்து கண்டறிகிறதுக்கு.
ம்.
Sekar babu சொல்கிற விஷயங்கள்லாம் நீங்கள் உண்மையை கண்டறிஞ்சு முதல்வருக்கு சொல்லணும். அது உங்களுக்கு முக்கியமான வேலை. இதுக்கு முன்னாடி
சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த வயலூர் விவகாரத்தில், அந்த குடமுழுக்கு விவகாரத்தில் பார்த்தீங்கன்னாக்க, குறிப்பாக சூத்திர அர்ச்சகர்கள் அனுமதிக்கப்படலைங்கிற ஒரு சர்ச்சை உருவாச்சு. மறுபடியும் பார்த்தீங்கன்னா அவர்கள் அனுமதிக்கப்பட்டதாக ஒரு செய்தி வந்தது. உண்மையிலேயே வயலூர் விவகாரத்தில் அங்கே குடமுழுக்கு விவகாரத்தில் என்ன நடந்தது, அதை எப்படி பார்க்குறீங்க? நீங்கள் நேரடியாக ஆய்வு பண்ணுறதுனால அதை கேள்வி.
அதாவது திருச்சி குமாரவயலூர் murugan கோயிலில் பிப்ரவரி பத்தொம்போதாம் தேதி அன்று அது murugan கோயில் அங்கே வந்து குடமுழுக்கு வந்து நடந்துச்சு.
அந்த குளம் குடமுழுக்கு நடந்ததை ஒட்டி பல்வேறு சர்ச்சைகள் ஊடகங்களில் வந்து வெளிவந்துச்சு. அங்கே போராட்டங்கள் வந்து நடத்தப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக வந்து அமைச்சர் Sekar babu அவர்கள் வந்து ஒரு ட்வீட் வந்து போட்டிருக்கார். அதில் திருச்சி மாவட்டம் வயலூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் இன்று நடைபெற்ற திரு குடமுழுக்கு பெருவிழாவில் அனைத்து ஜாதியினும் அர்ச்சகராகலாம் திட்டத்தின் கீழ் பணி நியமனம் பெற்ற அர்ச்சகர்கள் ஜெயபால் பிரபு ஆகியோர் யாகசாலை பூஜை மற்றும் யாகசாலை பூஜை மற்றும் கோபுர கலசங்களில் புனித நீர் ஊற்றி குடமுழுக்கு நடத்திய நிகழ்வுகளில் பங்கேற்றது தந்தை பெரியாரின் நெஞ்சில் தைத்த முல்லை அகற்றிட முத்தமிழறிஞர் கலைஞர் மற்றும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு MK Stalin ஆகியோர் மேற்கொண்ட நடவடிக்கைகளின் இமாலய வெற்றியாகும். திராவிட மாடல் அரசின் இச்சாதனைகளால் மனம் மகிழ்கின்றேன் அப்படின்னு போட்டிருக்காரு.
ஓகே,
இது வந்து பாதி உண்மை பாதி பொய்.
என்ன சார் சொல்கிறீங்க?
ஆமாம், நூறு சதவீதம் அந்த அந்த அனைத்து சாதி அர்ச்சகர் மாணவர் சங்கம் நாங்கள் உருவாக்கி கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினஞ்சு வருஷமாக அதில் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். அடுத்து அரசு அரசு அர்ச்சகர்கள் சங்கம் அதையும் உருவாக்கி அதையும் சட்ட ஆலோசகராக நான் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? அந்த மாணவர்களுக்கு அவங்க மேலே இந்த vayalur murugan கோயில் அர்ச்சகர்களுக்கு இங்கே நான் தான் வந்து வழக்கு நடத்துகிறேன். சரிங்களா? அவங்க வந்து முதல்வருக்கு எழுதிய எழுதிய கடிதத்தின் நகலையும் எனக்கு வந்து அனுப்பியிருந்தாங்க. நாங்கள் தான் ப்ரெஸ் மீட்டும் அதுக்கு வந்து பதினெட்டாம் தேதி ப்ரெஸ் மீட்டும் வச்சுருந்தோம்.
ஆமாம்.
அதனால் நடந்த விவரங்கள் முழுக்க வந்து எங்களுக்கு வந்து தெரியும். கொஞ்சம் பேருக்கு தான் அது வந்து தெரியும். இப்போ என்ன Sekar babu அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, யாகசாலை பூஜை மற்றும் கோபுர கலசங்களில் புனித நீர் ஊற்றி குடமுழுக்கு நடத்திய நிகழ்வில் பங்கேற்றாங்க அப்படின்னு. இப்போ என் கேள்வி, எந்த யாகசாலையில் அவங்க எந்த சன்னதியில் குடமுழுக்கு நடத்துனாங்க? இப்போ அவர் போட்டிருக்க சென்ஸு தமிழ்நாட்டில் எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு இருக்க மொழி வந்து அவர் எழுதின மொழி வந்து murugan கோயிலில் murugan தான் மூலவர், முக்கிய சாமி murugan. முருகனுக்கு இவர்கள் குடமுழுக்கு நடத்தினாங்க, முருகனுக்கு தான் இவங்க கலச நீர் ஊற்றுனாங்க, முருகனுக்கான யாகசாலையில் தான் உட்காந்தாங்க அப்படின்னு Sekar babu அந்த பொருள்பட போட்டிருக்கிறத தான் எல்லாரும் புரிஞ்சுக்கிறாங்க.
ம்.
அப்படி அது இல்லை.
ஓ
ஆனால் அவர் கரெக்டாக வந்து கிளவராக வந்து அவர் தவிர்க்கிறாரு. எந்த யாகசாலை எந்த சாமிக்கு வந்து குடமுழுக்கு பண்ணாங்க அப்படின்றத வந்து அவர் சொல்லலை. உண்மையில் என்ன நடந்துச்சு அப்படின்னா, அவங்க பண்ணது வெளியில் பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குது. பிள்ளையார் கோயிலுக்கு தான் அவங்க வந்து குடமுழுக்கு பண்ணாங்களே ஒழிய, அவங்களுக்கு ஏற்கனவே ஒதுக்கப்பட்ட இடம் முதல்ல கோயில் murugan கோயிலுக்கு தான் அவங்கள அர்ச்சகராக நியமிக்கிறாங்க. அப்பா அப்பாயின்மெண்ட் ஆர்டரில் இருக்குது. murugan கோயிலுக்கு அர்ச்சகராக நியமிச்சுட்டு நாலு வருஷமாக murugan கோயில் கருவறைக்குள்ளே இதுவரை அவங்க பூஜையே பண்ணல.
ஓ
ஒரே ஒரு நாள் வந்து போராட்டம் நடத்தணும்னு ஒரு நாள் பண்ண விட்டாங்க. அதுக்கப்புறம் க ஒரு நாள் பண்ணாங்க.
ஆனால் கருவறையில் பூஜை பண்ணாங்களா ஒரு நாள்? ஓ
அதை வந்து எல்லாரும் போய் போராட்டம் பண்ணதில் அன்றைக்கி பண்ண விட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நான்கு ஆண்டுகளாக எப்பயுமே அவங்க வந்து பூஜை பண்ணலை.
சரி.
இந்த நான்கு ஆண்டுகளாக Sekar babu இதை கண்டுகொள்ளவில்லை அப்படின்றத யதார்த்தம். Sekar babu நாலு வருஷமாக ஏதாவது பேசினாரா? இன்றைக்கி இந்த கும்பாபிஷேகம் வரலைன்னா Sekar babu பேசியிருப்பாரா? மற்றவங்க பேசியிருப்பாங்களா? நாலு வருஷமாக நாங்கள் இதை சொல்லிக்கிட்டு இருக்கோம், பேசிகிட்டு இருக்கோம், அங்கே போராட்டம் நடத்திருக்கு. ஆனால் Sekar babu அவர்களோ அந்த கோயில் இணை ஆணையரோ அவர் வந்து இஓவோ யாருமே அதை வந்து கண்டுக்கறல அப்படின்றதான். இவன் இந்த ரெண்டு பிரபு ஜெயபாலுக்கு ரெண்டு பேருக்கும் வந்து அங்கே உள்ள பார்ப்பன அர்ச்சகர்கள் பிஜேபி ஆர்எஸ்எஸ்காரங்க பல நெருக்கடி கொடுத்தாங்க.
ஓ
இவங்க மேலே பொய்யா கம்ப்ளைண்ட் கொடுக்குறது, நீ ஓடு கோயிலை விட்டு ஓடுன்ற அளவுக்கு நெருக்கடி கொடுத்தாங்க. இவங்க ஒரு கட்டத்தில் நாங்கள் ரிசைன் பண்ணிட்டு போயிடுறோன்ற அளவுக்கு பேசினாங்க. நாங்கள்லாம் பேசி அதை வந்து இது ஒரு மிகப்பெரிய லட்சியத்துக்காக உங்கள் உங்கள் நியமனம் நடந்திருக்குது, வெறுமனே ஒரு பணி கிடையாது, நீங்கள் இருங்கன்னு சொல்லி அந்த பையங்களை வந்து இருக்க வச்சு தான் இந்த வரை கொண்டு வரோம். வழக்கு போட்டாங்க. வழக்கு போட்டு நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் அவங்க பணியை ரத்து செஞ்சார்.
ஆமாம்.
அப்பீல் போட்டு வந்து ஸ்டே வாங்கி இருக்கோம். அந்த வழக்கு வந்து நிலுவையில் இருக்குது. ரெண்டாவது, நாலு வருஷமாக இவங்க கருவறைக்குள்ளே வந்து murugan கோயில் கருவறைக்குள்ளே விடலை அப்படின்றத அந்த கோயிலோட இணை ஆணையர் கல்யாணியை ஒத்துக்கிறாங்க.
ம் ம்
அவங்களே ஒத்துக்கிட்டு தான் சொல்கிறாங்க. இவங்களுக்கு பணி என்பது விநாயகர் கோயில்லையும் நவகிரக கோயிலில் தான் பண்ணுறோம் அப்படின்னா நான் இங்கே கேட்குறேன், ஏன் அங்கே மட்டும் ஒதுக்குறீங்க?
ம்
murugan கோயிலுக்கு அர்ச்சகராக போட்டால் ரொட்டேஷனில் இவங்களையும் போட வேண்டியது என்ன?
ம்
ரொட்டேஷனில் வந்து பார்ப்பன அர்ச்சகர்களும் பண்ணட்டும் இவங்களும் பண்ணட்டும் அப்படின்னு போடுறதுல என்ன பிரச்சனை? அப்படி பண்ணாமல் இவங்களை வந்து சூத்திரருக்கு வெளியே உள்ள கோயில் அப்படின்ற மாதிரி வந்து இதை செய்வதற்கான காரணம் என்ன அப்படின்றத சொல்லணும். அவங்க வழக்குன்னு சொல்கிறாங்க.
ம்
வழக்கில் வந்து இவங்க இந்த சூத்திர அர்ச்சகர்கள் வந்து இந்த கோயிலில் தான் பூஜை செய்யணும், இந்த கோயிலில் பூஜை செய்யக்கூடாது அப்படின்னு ஏதாவது இருக்கா?
ம்
அவங்க அர்ச்சகராக போட்டது murugan கோயிலுக்கு, கோர்ட்டில் ஏதாவது ஆர்டர் இருக்கா? அப்போ அதை சொல்லி திசை திருப்ப வேண்டிய அவசியம் என்ன? வழக்குன்னு சொன்னால் எல்லாரும் வந்து பயந்துருவாங்க அப்படின்னு சொல்லி திசை திருப்ப வேண்டிய அவசியம் என்ன? அப்படி ஒன்று கிடையாது. நீதிமன்றத்தில் எந்த தடையும் அப்படி ஒன்று கிடையாது. இவங்க அப்பாயின்மெண்ட்டை சேலஞ்சு பண்ணி போட்ட வழக்கு அவங்களுக்கு எதிராக தீர்ப்பாச்சு. அதில் வந்து அப்பீலில் ஸ்டே வாங்கிட்டோம் அப்படின்னா இன்றைக்கி அவங்க பணியில் கண்டினியூ பண்ணலான்னா எல்லா பணியும் பார்க்கலான்றதா சட்ட ரீதியான நிலை.
ம் ஓ சரி.
அப்படி இருக்கிற போது ஜேசி கல்யாணி வந்து திருச்சி பேச வேண்டிய அவசியம் என்ன அப்படின்றது முதல் கேள்வி. ரெண்டாவது, இந்த குடமுழுக்கு இவ்வளோ நாள் அந்த பணி நடக்குது. பணி நடக்கிற போது முதல்ல வந்து அது காப்பு கட்டுவாங்க. காப்பு கட்டுறதை இவங்களை காப்பே கட்ட விடலைங்க. அங்கே உள்ள பார்ப்பன அர்ச்சகர்கள் நாலே குடும்பம் தான் இருக்காங்க.
ஓ ம்
அவங்கள காப்பே கட்ட விடல. ரெண்டு பேரையும் காப்பு கட்ட விடாமல் தொடர்ச்சியாக வந்து ஒதுக்கிட்டே வராங்க. அதற்கு பிறகு கும்பா இந்த குடமுழுக்கு நிகழ்வில் எதுலேயும் பங்கேற்க விடலை. அதுக்கு பிறகு தான் அந்த ஜெயபாலும் பிரபுவும் முதலமைச்சர் கடிதம் எழுதுகிறாங்க.
முதலமைச்சர் கடிதம் வந்து அது இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் கடிதம் எழுதுகிறாங்க. அர்ச்சகர் சங்கத்துக்கும் கடிதத்தை கொடுக்குறாங்க. எங்கள் சங்கத்தில் அவங்க இருக்கான்ற முறையில் கடிதம் எங்களுக்கு வருது. அதை நாங்கள் வந்து ஊடகத்தில் வந்து பதினெட்டாம் தேதி மதுரையில் பத்திரிகையாளர் சந்திப்பு வந்து நடத்தி வெளியிடுறோம்.
ம்.
அதே நேரத்தில் அங்கேயும் வந்து தெய்வீக தமிழ் பேரவை, மக்கள் அதிகாரம், மாக்காக இவங்க எல்லாரும் வந்து போராட்டங்கள் வந்து நடத்துகிறாங்க. கலெக்டர்கிட்ட போய் பெட்டிஷன் கொடுக்குறாங்க. இதெல்லாம் சேர்ந்து இந்த பிரச்சனை வந்து வெளியே வருது. புதிய தலைமுறை போன்ற ஊடகங்கள் வந்து இதை வெளியே கொண்டு வராங்க. வந்த பிறகு ஒரு நெருக்கடி உருவாகுது. நெருக்கடி உருவானோன்னையும் பதினெட்டாம் தேதி என்ன செய்கிறாங்கன்னா, யாகசாலைக்கு பூஜையெல்லாம் முடிஞ்ச பிறகு, மந்திரமெல்லாம் சொல்லி முடிஞ்ச பிறகு நிறைய பேர் போயிட்டாங்க. இவங்களை கூட்டு போய் உள்ளே உட்கார வச்சு ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறாங்க.
ம்.
எடுத்துட்டு யாகசாலையில் இவங்க உட்காந்துட்டாங்க அப்படி இவங்க போய் மந்திரம் சொல்ல ஒன்றும் சொல்லல.
ம்.
முத நாள் இந்த செய்தியும் வெளியே வருது. அப்போ திரும்பவும் நெருக்கடி வந்து முத்துது. எல்லா தரப்புலேருந்து பேசுகிறாங்க. ஆசிரியர் வீரமணிலேருந்து பலரும் வந்து பேசுகிறாங்க. பேசின பிறகு மறுநாள் காலையில் இவங்க வந்து காலையில் மூணே முக்காலுக்கு ஒரு அர்ச்சகரும் நாலு மணிக்கு இவங்க ரெண்டு பேரும் நாலு மணிக்குள்ளே போயிட்டாங்க. மற்றவங்களாம் அஞ்சு மணிக்கு மேலே தான் வராங்க.
ம்.
வந்துட்டு அன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னா, பத்தொம்பதாம் தேதி பிப்ரவரி பத்தொம்போதில் வந்தோடனே அவங்க ரெடியாக இருந்த கலசத்தை அவங்க வந்து எடுத்துக்கிட்டு அவங்க இந்த பையன் ஓரமாக நிற்கிறாங்க, நிப்பாட்டி வச்சுட்டு விறுவிறுன்னு எடுத்துகிட்டு அவங்க murugan சன்னதியில் கும்பாபிஷேகம் நடக்கிற இடத்துக்கு, குடமுழுக்கு நடக்கிற இடத்துக்கு போகிறாங்க. அப்போ இவங்க போய் வந்து கேட்குறாங்க, எங்களை வந்து கலசத்தை தூக்க விடுங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அந்த நீர் கொண்டு போவாங்கள்ல, அதை வந்து கேட்குற போது வந்து அந்த ஒரு பையன் சொல்கிறான், அவன் அங்கே அர்ச்சகரே கிடையாது.
ம். ம். ம்.
ஆனால் அவன் சொல்கிறான், அவங்க மாமா தான் அர்ச்சகர், எங்கள் மாமா வந்து சொல்லிட்டாரு, Paichai kurugal வந்து Paichai kurugal தான் இதை தலைமை தாங்கி நடத்துகிறவர்.
ம்.
இந்த Paichai kurugal தான் தமிழ்நாடு முழுக்க நடத்துகிறாரு.
ஓ.
ராஜா பற்றும் Paichai kurugal தான் நடத்துகிறாங்க.
ம். ம்.
அவங்க ரெண்டு பேருக்கும் Sekar babuக்கு என்ன இருக்குன்னு நம்மளுக்கு தெரியலை. எல்லா இடத்துலையும் அவங்க சமஸ்கிருதத்தெல்லாம் சொல்கிறாங்க, சூத்திர பஞ்சமுறையில் ஒதுக்குறாங்க.
ம்.
ஆனால் அவங்கள வச்சு தான் திரும்ப திரும்ப எல்லாம் வந்து நடத்துகிறாங்க. அவங்க சமஸ்கிருதம் நடத்துகிறாங்க. நீதிமன்ற உத்தரவு இருந்தாலும் சமஸ்கிருதத்தில் நடத்துகிறாங்க. அவர்கிட்ட வந்து இவங்க அந்த பையன்கிட்ட கேட்டால் அந்த பையன் கோபமாக சொல்லியிருக்கான், எங்கள் மாமா வந்து சொல்லிட்டாரு, நீங்கள் இங்கே வரக்கூடாது, நீங்கள் அங்கே போயிருங்க. ஒன்று. ரெண்டாவது, Paichai kurugal வந்து அவர் வந்து எல்லார்ட்டையும் பேசிட்டார், அமைச்சர் ஈஓ எல்லார்ட்டையும் பேசிட்டார், அதனால் பிரச்சனை கிடையாது, நீ யார்கிட்ட வேணாலும் போய் சொல்லிக்க அப்படின்னு சொல்லி அந்த பையன் வந்து மிரட்டுறான்.
ஓ.
மிரட்டிட்டு நீ போன்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. இவங்க பாட்டு நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் ஈஓட்ட எல்லாம் போய் சொன்னோடனே, நீங்கள் அங்கே போவேணாம், நீங்கள் வந்து murugan கோயிலுக்கு போங்க அப்படின்னு சொல்லி murugan கோயிலுக்கு வந்து அனுப்பி விட்றாங்க. இங்கே murugan murugan கோயிலுக்குள்ள விநாயகர் கோயிலுக்கு விநாயகர் கோயிலுக்கு வந்து அனுப்பி விட்றாங்க.
ஆ. அது.
murugan கோயில் மேலே வந்து அங்கே ஆறு பார்ப்பனர்கள் மட்டும் நின்று பண்ணுறாங்க. நம்ம கேள்வி என்னென்னா, அந்த ஆறு பேரில் நாலு பேர் அவங்கள போட்டு ரெண்டு பேர் இவங்க போட முடியாது, என்ன பிரச்சனை?
ம். ம்.
இப்போ வந்து பிள்ளையாருக்கு இவங்க வந்து பண்ணலாம், muruganுக்கு பண்ணக்கூடாதா?
ம்.
எந்த ஆகமத்தில் அப்படி தடுக்குதுன்னு சொல்லு. எந்த ஆகமத்தில் இந்த அர்ச்சகர்கள் வந்து பிள்ளையாருக்கு பண்ணுறவங்க முருகனுக்கு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி எங்கே தடுக்குது? அது முக்கியமான விஷயம். Sekar babu அவங்க போட்ட ட்வீட்லையும் சரி, அந்த கோயில் பேர்லையும் சரி, முருகன்ற பேரை எங்கேயும் கிடையாது. சுப்பிரமணியன் சுப்பிரமணியன் தான் எல்லாம் போடுறாங்க. திருப்பரங்குன்றதுலேயே அதே பிரச்சனை, இப்போ வந்து vayalur murugan கோயில்லையே அதே பிரச்சனை. அப்போ நீங்கள் அவர்களை திட்டமிட்டு அங்கே உள்ள சிவாச்சாரியர், அங்குள்ள அர்ச்சகர்கள், Paichai kurugal என்ற அவர் அவர் தான் தலைமை தாங்கி நடத்துகிறவர், Sekar babu, அறநிலைத்துறை அதிகாரிகள் எல்லாரும் சேர்ந்து ஒரு நாடகம் நடத்தி சூத்திர பஞ்சமன் வெளியே அனுப்பிச்சிட்டு இவனை வந்து அதை மட்டும் பண்ண வச்சுட்டு அதோடு வந்து முடித்து அதை ஃபோட்டோ எடுத்து போட்டு இது murugan சன்னதியில் அவங்க பண்ண மாதிரி காட்டுறது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம், பித்தலாட்டம். முதல்வரே ஏமாற்றுறாங்களா இல்லையா? இப்போ முதல்வர் அதை பார்க்குற போது இது வந்து murugan சன்னதியா விநாயகர் சன்னதியா அப்படின்னு எப்படி தெரியும்?
சிஎம் ஏமாற்றம். ம் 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 ம்
தெரியாது. அப்போ இவங்க வந்து murugan சன்னதியில் நடந்த மாதிரி Sekar babu Tweet போட்டு ஏமாத்துறது வந்து மிகப்பெரிய அது மோசடி அப்படின்னு தான் வந்து அதை வந்து சொல்லணும். எல்லா தமிழ் மக்களும் அப்படி தானே புரிஞ்சிட்டு இருப்பாங்க, murugan கோயிலில் வந்து இவங்க போய் பண்ணிட்டாங்க அப்படின்னு.
ம்
தமிழ் கடவுள் முருகனுக்கு தமிழர்கள் அர்ச்சனை பண்ண விடாமல், குடமுழுக்கு பண்ண விடாமல் இவங்களே சேர்ந்து தடுத்துட்டு வெளியில் ஒரு பொய் செய்தி இது பண்ணால் இதுதான் மிகப்பெரிய தவறுன்னு நான் பார்க்குறேன். அதாவது எதிரி கூட பிரச்சனை இல்லைங்க, முடியாதுன்னு சொல்லு, நாங்கள் ஃபைட் பண்ணி செஞ்சுக்கிறோம்.
ம்
முடியாதுன்னு சொல்லாமல் நய வஞ்சகமாக வேற இடத்துக்கு மாற்றி விட்டு murugan சன்னதியில் பண்ண மாதிரி காட்டுறது அது வந்து ஒரு மிகப்பெரிய மோசடி. இந்த Sekar babu இந்த இரட்டை வேடத்தை தொடர்ச்சியாக எல்லா விஷயத்திலும் போடுறேன். இந்த ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லலை. நீங்கள் இவ்வளவு நாளாக வந்து அவனை பூஜை பண்ண விடலையே கருவறையில், அதுக்கு Sekar babu பதில் சொல்லணும்ல. இன்றைக்கி என்ன பெரியார் நெஞ்சில் தைத்த முள்ள அகற்றியாச்சு அப்படின்ற மாதிரி போடுறாரு. நாலு வருஷமாக அப்பாயின்மெண்ட்டே போடல. எல்லா கோயிலும் போட்டிருக்கலாம்ல, ஏன் போடல நாலு வருஷமாக அப்பாயின்மெண்ட்டு? அந்த ஸ்டே வெக்கேட் பண்ணுறதுக்கு எந்த முயற்சியும் பண்ணல. அப்போ இப்போ செய்கிறதெல்லாம் நடிப்பு.
ம்
நீதிமன்ற உத்தரவு இருக்குங்க. நீங்கள் சமஸ்கிருதத்தில் ஐம்பது பர்சன்ட்னா தமிழில் ஐம்பது பர்சன்ட் பண்ணணும்.
ஆமாம், அதுவே நடனப்படுத்தலன்னு கேள்விப்பட்டேன்.
அதையும் செய்யலை. முரு இப்போ murugan ச முருகனுக்கு வந்து குடமுழுக்கு செய்கிற போது சமஸ்கிருதத்தில் சொல்லுகிற போது அதே போல் தமிழ்லையும் சொல்லணும்ல. சமஸ்கிருதத்தில் அரை மணி நேரம் சொல்லு, தமிழில் அரை மணி நேரம் சொல்லு, அப்படி தானே செய்யணும். ஆனால் முழுக்க சமஸ்கிருதம் தான் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ பிரச்சனை எங்கே இருக்குன்னா, Sekar babuக்கே சொந்த முறையில் வந்து இந்த நான் பிராமின் அர்ச்சகர்களை வந்து அவர்களை மேடையேற்றி வந்து செய்ய வைக்கிறதுல அவருக்கே தயக்கம் இருக்குது அப்படின்றதான் பிரச்சனை. நான் இன்னொன்று கேட்குறேன், அதே ஊரில் தானே கே என் நேரு இருக்கார், அன்பில் மகேஷ் இருக்கார், இவங்களுக்கெல்லாம் கொள்கை கொஞ்சமாவது இருந்தால் போய் நின்று பண்ண வச்சுருப்பாங்கல்ல, ஏன் பண்ண மாட்றாங்க? இப்போ அர்ச்சகர்கள் என்ன ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா, அரசு அதிகாரிகள், முதல்வர் வந்து சொல்லிடுறாரு, ஆனால் அரசு அதிகாரிகளும் உள்ளூர் அரசியல்வாதிகளும் எல்லாம் வந்து சேர்ந்துக்கிட்டு ஒரு கூட்டு வச்சுக்கிறாங்க பார்ப்பனர்களோடு.
ம் ம் ம்
இந்த பிச்சை குருக்களை வந்து நான் கேட்குறேன், அவர் பெரிய பெரிய ஆன்மீகவாதி மாதிரி எல்லாரும் வந்து சொல்கிறாங்க. நீங்கள் பெரிய ஆன்மீகவாதி அப்படின்னு உண்மை இருந்தால் கடவுள் வந்து எல்லாரையும் பாகுபாடாக படைச்சாரா?
நீங்கள் எப்படிங்க பாகுபடுத்துறீங்க? கடவுள் தானே எல்லாரும் படைச்சுன்னு Paichai kurugal ஒத்துக்கிறாரா இல்லையா? அப்படி ஒத்துக்கிட்டா கடவுளின் படைப்பில் நீங்கள் பேதம் காட்டுறதுக்கு நீங்கள் யாருங்க? எந்த இடத்துல போனாலும் தமிழையும் விட மாட்டீங்க, தமிழர்களையும் விட மாட்டீங்க. இது சுத்த அயோக்கியத்தனம் இல்லையா? சரி, அவன் கொடுக்குற காசு தானே வாங்குறீங்க, நீங்கள் எதுக்கு வாங்குறீங்க? நீங்கள் பார்ப்பனர் கொடுக்குற காசு மட்டும் வாங்க வேண்டியதானே? Paichai kurugal அவர் பவர் புரோக்கராக தான் இருக்கிறார்.
ம்
ஒரு தமிழ்நாட்டில் தலைமை நீதிபதியாக இருந்து ஓய்வு பெற்ற ராஜா அவர்கள் இங்கே மதுரையில் ஒரு நிகழ்ச்சியில் வந்து பேசுகிற போது, தமிழ் சங்க நிகழ்ச்சியில் பேசும்போது அவர் சொல்கிறார், நீதிபதிக்கு போகிறதுக்கு முன்பாக அவர் வந்து ஒரு ஒரு நீதிபதி, அவர் ஏஏஜியாக இருக்கும்போது ஒரு நீதிபதியை சந்திக்கிறாரு.
ம்
சந்திக்கிற போது அவர் வந்து எல்லாம் ரைட்டு, அவங்க பேர் ரெக்கமெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கு, ஆனால் நீங்கள் ஃபைனலாக அப்படின்னா பிச்சை குருக்களை கொஞ்சம் பார்த்துருங்க அப்படின்னு. இவருக்கு பிச்சை குருன்னா யாரே தெரியல.
சரி.
அதுக்கப்புறம் பிள்ளையார் வீட்டில் போய் பிச்சை குருக்களை பார்த்துருக்காரு. எல்லாம் பண்ண பிறகு தான் அவருக்கு வந்து கிளியர் ஆகுது. அப்படி ஒரு பவர் புரோக்கர், இவர்கிட்ட என்ன நேர்மை இருக்கும், இவர்கிட்ட என்ன கடவுள் பக்தி இருக்கும்? ஆனால் அவர் வந்து சூத்திரன்லாம் இப்படி பண்ணால் அவர் சொல்கிறதா Sekar babu கேட்குறாரு. அப்போ என்ன உங்களுக்குள்ள ஒப்பந்தம்? அப்போ இந்து சமய அறநிலைத்துறை அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட பார்ப்பன நல அறநிலைத்துறை, காவி அறநிலைத்துறை ஏதாவது அது வந்து தொடர்ச்சியாக வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. அதனால தான் பூணூல் போட்ட முருகனுக்கு மாநாடு நடத்தினாங்க. திருப்பரங்குன்றத்தில் பிரச்சனையை துவங்கியது இந்து சமய அறநிலைத்துறை. ஆடு கோழி வெட்டக்கூடாதுன்னு சொன்னது, அஃபீஷியலாக சொன்னது, ஆர்டி ஓட்ட சொன்னது இந்து சமய அறநிலைத்துறை ஏசி. இன்னைக்கு வரை அவர் மேலே Sekar babu நடவடிக்கை எடுத்துட்டாரா? அப்போ எல்லா சிக்கலும் அங்கே தான் வந்து உருவாகி போகுது. இப்போ Sekar babu போன்ற நபர்களை முதல்வர் எப்படி நம்புறாருன்றதான் நம்மளுக்கு வந்து மிகப்பெரிய ஆச்சரியமாக வந்து இருக்குது. தொடர்ச்சியாக தவறான தகவல்கள் கொடுத்து வந்து செய்கிறாரு. ஒரு பக்கம் தாங்க நிற்கணும். நீங்கள் சாஃப்ட் இந்துத்துவா பக்கம் நின்னீங்கன்னா திமுக விழுந்துரும்.
ம் ம்
நம்மளுக்கு தமிழ்நாட்டில் ஒரு தெளிவான ஒரு திராவிட மாடலை பெரியார் உருவாக்கி கொடுத்துருக்காரு. இந்த பக்கம் ஏறி நின்று அடிச்சு இன்னைக்கு திருப்பரங்குன்ற பிரச்சனையை சங்கியில் எடுத்தாங்க, சக்ஸஸ் ஆச்சா?
ம் ஆகலை.
மதுரையில் எல்லாரும் இன்டர்வியூ பண்ணி அதை வந்து தடுத்து மக்கள் எந்த சைடு அந்த சைடு போக முடியாத அளவுக்கு வந்துட்டாங்கல்ல. எல்லா மக்கள்கிட்டையும் இன்னைக்கு கேளுங்க, சங்கியில் ஆதரிப்பாங்களான்னு. ஒன்றும் கிடையாது. ஆனால் அது திமுக எதுவுமே செய்யலைன்றதான் முக்கியம். திமுகவில் பிடிஆர் இருக்காரு, திருப்பரங்குன்ற பிரச்சனைக்கு அவர் பேசினா எப்படி பேச முடியும்?
ம்
திருப்பரங்குன்றத்தை அவர் போகணும்ல, ஆனால் அவர் செய்யலை. தளபதி இருக்கார், மூர்த்தி இருக்காரு, யாராவது ஏதாவது பேசுனாங்களா? மற்ற அமைப்புகள் இயக்கங்கள் தான் அதில் ஒருங்கிணைஞ்சு வந்து அதை வந்து செய்கிறோம்.
ஆனால் அங்கே பிஜேபி கட்சிக்காரங்க கடுமையாக திமுகவை தான் இந்து அரசு விமர்சிக்கிறாங்க. ஸ்பாட்டுக்கு வந்தவங்க பூராமே.
ஆமாம்மா, அது அதான் ஆட்சியில் இருக்கிறனால அவங்கள வீழ்த்துறது அப்படின்ற நோக்கம், எலெக்ஷன் நோக்கத்தை வச்சு அவங்க வந்து மையப்படுத்தி செய்கிறாங்க. இப்போ உங்களை தீவிர எதிரியாக கருதணும், நீ எதிரியாக கருதணும்ல. அப்படி கருதலைன்னா என்ன அர்த்தம்? அதான பிரச்சனை. இப்போ இப்போ அங்கே வந்து இவ்வளோ வருஷம் ஆயிடுச்சு, நாலு வருஷமாக அந்த மாணவர்கள் அங்கே இருக்கிறாங்க. அப்போ பெரியார் நெஞ்சில் தைத்த முள்ளை அகற்றணும் அப்படின்னா போய் வந்து பூஜை பண்ணு அப்படின்னு ஒரு உத்தரவு போடுறதுக்கு என்ன இருக்குது? அது நடைமுறை சார்ந்த ஒரு விஷயம். அதை ஏன் செய்ய மறுக்கிறாங்க அப்படின்றது வந்து தெரியல.
அதனால் வந்து நான் Photoshoot நடத்தி ஸ்டேஜ் மேனேஜ் பண்ணுறதுனால ஒன்றும் பயன் கிடையாது, சரிங்களா? அது ரியலான விஷயத்தை வந்து வரால முதல்வர் வந்து இது போல் விஷயங்களை Sekar babu சொல்கிறத எல்லாத்தையும் கிராஸ் செக் பண்ணணும். இந்து சமய அறநிலைத்துறை வந்து இந்து சமய அறநிலைத்துறை வழக்குகளை நடத்துவதற்கு இப்போ இந்த குடமுழுக்கு போன்றதை நடத்துறதுக்கு தனி கமிட்டி போடணுங்க. குன்றக்குடி அடிகளாரை வச்சு போடுங்க. அதே போல் தமிழ்நாடு அரசு சார்பில் தமிழ்நாடு ஃபேக்ட் செக்கிங் யூனிட் வந்து வச்சுருக்கிறாங்க, உண்மையை வந்து கண்டறிகிறதுக்கு.
ம்
Sekar babu சொல்கிற விஷயங்கள்லாம் நீங்கள் உண்மையை கண்டறிஞ்சு முதல்வருக்கு சொல்லணும். அது உங்களுக்கு முக்கியமான வேலை. இதுக்கு முன்னாடி முதல்வர் ஒரு நிகழ்ச்சியில் பேசுகிறார், இந்து சமய அறநிலைத்துறை நிகழ்ச்சியில். இந்து சமய அறநிலைத்துறை Sekar babu தலைமையில் போட்ட எல்லா வழக்குலையும் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு செய்தியை வந்து சொல்கிறார். இப்போ நாங்கள் பட்டியல் போட்டோம், எந்தெந்த வழக்கில் இவங்க தோத்தாங்க, எப்படி அனைத்து ஜாதி அர்ச்சகர் பிரச்சனையில் இவங்க போய் காட்டி கொடுத்தாங்க கோர்ட்டில், விதி அதிமுக அரசு கொண்டு வராங்க, திமுக கவர்மெண்ட்டில் போய் ஆகமத்துக்கு முரணாக ரத்து பண்ணுங்கன்னு சொன்னது Sekar babu. இன்றைக்கி வரை விதி கிடையாதுங்க. இப்போ நீங்கள் அடுத்து வந்தாலும் அது அப்பாயின்மெண்ட் போட முடியாது, அதுக்கு அப்பீலும் போட மாட்டாங்க. அப்போ அனைத்து ஜாதி அர்ச்சகர் திட்டத்தை மறைமுகமாக ஒழித்தது Sekar babu. சொல்லிட்டு எல்லா கேஸிலும் நாங்கள் ஜெயிச்சிட்டோம், ஜெயிச்சா அப்பாயின்மெண்ட் போடு, அப்பாயின்மெண்ட் போட வேண்டியதானே, ஏன் போட மாட்டேற?
ம்
இப்போ முதல்வருக்கே ஒரு பொய்யான செய்தி எழுதி கொடுத்து ஏற்கனவே அவர் பேசினார். இதை நாங்கள் ஊடகங்கள் வழியாக வந்து வெளியே கொண்டு வந்தோம். ஒவ்வொரு முறையும் முதல்வர் வந்து தவறான தகவல் கொடுத்து வழி நடத்துறது அப்படின்றது வந்து ஒரு சரியான நடைமுறை கிடையாது. அதனால் அவங்க எப்பயுமே அவர் சொல்கிற விஷயத்தை நீங்கள் வந்து சரிபார்த்து தான் அந்த விஷயத்தை வந்து ஏற்றுட்டு போகணும். ஆசிரியர் வீரமணி அவர்கள் கூட Sekar babu சொன்ன அறிக்கையின்படி வந்து அவரை அது நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி போட்டிருக்கிறாரு. அதையும் மறுபரிசீலனை பண்ணணும். இது வெற்றி வெற்றி கிடையாது, இது நடந்திருப்பது ஏமாற்று வேலை, மோசடி வேலை. முதல்வரை தமிழகத்தையே வந்து Sekar babu ஏமாத்திருக்காரு. பார்ப்பனர்களோடு கூட்டு வைத்து கொண்டு இந்த வேலையை அவர் வந்து செஞ்சுருக்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், இப்போ பார்ப்பனர் மனசுக்குள்ளே என்ன நினைப்பாங்க, Paichai kurugal என்ன நினைப்பாரு, என்னடா எவ்வளோ காலம் தான் அவங்க ஏமாறுவாங்க, இப்பயும் ஏமாந்துருக்காங்களே அப்படின்னு தான் நினைப்பாங்க. அப்போ எவ்வளோ காலம் தமிழர்கள் ஏமாளியாக இருக்குது? அது இப்போ Sekar babu செய்கிறத முதல்வர் அப்படி வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தால் எப்படி அது வந்து சரியாக இருக்கும்? அதனால் Sekar babu லயன் என்பது சாஃப்ட் இந்துத்துவா லயன்.
இது என்ன சார் சொல்ல வர்றீங்க?
அதாவது இப்போ Sekar babu ட்வீட்டில் போட்ட விஷயம் வந்து பாதி உண்மை பாதி பொய். அதை வந்து முதல்வர் ஒரு விசாரணை நடத்தணும், ஒரு விசாரணை குழு போட்டு விசாரணை நடத்தணும். எல்லாரும் வந்து murugan யாகசாலையில் தான் அவங்க வந்து பூஜை பண்ணாங்க, murugan உக்கு தான் குடமுழுக்கு பண்ணாங்க என்று நம்பிக்கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் உண்மை அது கிடையாது. இவங்க வெளியில் உள்ள நவகிரகத்துக்கும் விநாயகர்
ம்
பிரகாரத்துக்கும் தான் இவங்க வந்து பண்ணியிருக்கிறாங்க. அதில் தான் தண்ணி ஊற்றுறாங்க, விநாயகருக்கு செய்ததில் தான் தண்ணி ஊற்றுறாங்க.
அதனால் வந்து இந்த இந்த விஷயம் தொடர்பாக முதல்வர் வந்து நேரடியாக தலையிட்டு உண்மை அங்கே என்ன நடந்துச்சு, இதை தாண்டி முக்கியமான ஒரு விஷயம், நாலு வருஷமாக ஏன் அவங்க கருவறையில் பூஜை செய்ய அனுமதிக்கப்படலை, இது எல்லாத்துக்கும் சேர்த்து Sekar babu ட்ட வந்து விளக்கம் கேட்டு முதல்வர் உரிய நடவடிக்கை எடுக்கணும். இந்த வழக்குகளை நடத்துவதற்கு இதில் வந்து ஏற்கனவே உயர்நீதிமன்ற உத்தரவு தமிழில் வந்து கட்டாயம் பண்ணணும்னு இருக்குது. இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு கமிட்டி போட சொல்லி சுப்ரீம் ஹைகோர்ட் சொன்னாங்க. இன்றைக்கி வரை Sekar babu அந்த கமிட்டி போட்டு வந்து ஒன்றுமே பண்ணலை. அப்போ என்ன காரணம்? இது எல்லாமே அந்த சைடு நிற்கிறார் Sekar babu அப்படின்றதான் காட்டுது. இதையெல்லாம் முதல்வர் வந்து விசாரித்து ஒரு முடிவு வந்து பண்ணணும். இந்த வீடியோ வாயிலாக முதல்வருக்கு அந்த கோரிக்கை வைக்கிறோம்.
நன்றி சார்.
நன்றி.